இப்போ என்னன்னு தெரியல,
ஓகேண்ணா.
30 வருஷமாக வெறும் கோடிகளில் உள்ள மனிதர்களோட பழகிட்டு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அந்த மைண்டை மாற்றுறதுக்கு ஒரு நடிகன்றது சாதாரண ஒரு மேடையில் வந்து உட்கார்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஒரு 10 ஆண்டு காலமாக திடீர்னு ஏறினா ஃப்ளைட்டு, இறங்குனா காரு, டூ வீலரை வாழ்க்கையில் ஓட்டியிருக்கேன். எப்பயோ ஒரு காலத்தில் டிவிஎஸ் 50 அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு ஒரு 200 ரூபாய்க்காக போய் நம்ம நடிக்க போகிறோமே அப்படின்னு செல்ஃப் மனசு வந்து கேட்காது சார். 200 50,000 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு போய் அரண்மனை 1 ஆக்சுவலி இதயம் படத்தில் க்ரௌட் ஆர்டிஸ்டாக வந்தேன் 90s. அப்போ வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். எங்கள் மாமாலாம் கட்டி வச்சு அடிப்பாங்க, சினிமாவுக்கு போயிட்டான் ஓடிவிட்டான் பாரு அப்படிம்பாங்க. சினிமாவுக்கு போகிறதுக்கு ஓடிவிட்டான் பாரு அப்படின்னா நான் ஃபேமிலி ஏர்னிங் மெம்பரு. கதிர் சார் படத்தில் இதயத்தில் ஒரு சின்ன சீனில் வந்திருக்கேன். அந்த சவுத் இந்தியன் திரைப்பட சங்கத்தில் நடிக்கும்போது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாக்கம். அதுக்கப்புறம் நான் போய் வியாபாரம் பண்ணும்போது ஒரு 30-40 படங்களில் போய் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் போய் கெஞ்சுவேன், ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. போய் யாரும் இப்போ அவ்வளோதான் கிடைக்கல. ஒரு தெய்வ வாக்கு, சின்ன பசங்க நாங்கள், இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அது எல்லா படங்களையும் போய் பார்ப்பேன், அப்படியே கேட்பேன். எங்கேயும் வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரீ பிளான்டாக வந்துடுவாங்க ஆர்டிஸ்ட்டு. இங்கேருந்து பொள்ளாச்சி வரணும்னா வெளியே எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டிஸ்டோட பேக்கப்போடு அங்கே வந்துடுவாங்க. அப்படி வரும்போது நம்மளை எப்படி கண்டுக்குவாங்க. அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஐயோ இது ரொம்ப கஷ்டமாக அப்படின்னு போயிட்டு ஒரு மாபெரும் துறை, சாம்ராஜ்யத்துறை டெக்ஸ்டைல்ஸு. நீ தமிழ்நாட்டோட பாதி வருமானமே டெக்ஸ்டைலில் தான் வருது. அவங்க துறையை விட்டுட்டு அடுத்து நம்ம போய் சினிமாவில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் சம்பாதிக்கணுங்கிற மாபெரும் எண்ணத்தோட, அதாவது 200 ரூபா வாங்கும்போதே நினைப்பேன், என்னைக்கு நம்ம 10 கோடி 20 கோடி வாங்குவோம், எப்போ எப்போ எப்பன்னு தோ லண்டன் இருக்குது தோ லண்டன் இருக்குன்னு கிட்டத்தட்ட 70-80 படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு. 30-40 படங்கள் ரிலீஸ் ஆகுமா ப்ராசஸில் இருக்குது. ஒரு நாள் அப்போல்லாம் எனக்கு ரொம்ப கடுப்பு, இந்த 100 கோடி 200 கோடி யாரெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். போய் ஏன்டா நீ 100 கோடி வச்சிருக்க, 200 கோடி, ஒரு 2 கோடி 5 கோடிக்கு படம் பண்ணுங்கடா அப்படின்னு போய் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். காரணம் என்னென்னா, இங்கே உள்ள ரெண்டு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், மேனேஜர்ஸ், என்னடா அவர் சொல்கிறாரே பொய்யோ டுபாக்குரோ, எல்லாரும் திருப்பூர் போகலான்னு வந்து பார்த்தா எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க. போராடி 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 ஒரு 50 கம்பெனிகளை, top 10 company, Ramraj, Viking, Chennai Silks, Pothys, இந்த மாதிரி கம்பெனிஸு கெஞ்சி கூத்தாடி பார்த்துட்டு ஐயோ படமே எடுக்க முடியாது போல இருக்கு, தெரியாதனமா வந்துட்டோம். இந்த 200 ரூபா ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்களே, அதை மறுபடியும் நடிக்க போனால் என்ன அப்படின்னு நடிக்க வந்தது தான். அது வந்து சேதுபதியில் ட்ரைனிங் ஆகி அயலியில் பெரிய ஆளாகி இப்போ மறுபடியும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் ரெண்டு நாள் படங்கள் என்னால் போக முடியல. Health challenges, travels, cinema company bus ticket, நான் ஏசி பஸ் கொடுக்கும், இல்லாட்டி ட்ரெயின் டிக்கெட் கொடுக்கும், அவ்வளோதான். அப்புறம் ஃப்ளைட்லேயே சொந்த காசு போட்டு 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 எல்லா ஊருக்கும் ஃப்ளைட்டில் போய் காசு இருந்துச்சு அப்போ, இப்போ தான் காசு இல்லை. ஸோ நடிச்சு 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 அப்போ ஆர்என் சார் வந்து ஒரு நல்ல, அவர் என்ன போய் ஆஃபீஸில் போய் பார்ப்பேன். கிட்டத்தட்ட ஒரு 10,000 போட்டோக்கள் கொடுத்துருப்பேன். இந்த முட்டு தேயிற வரையும் நடந்திருப்பேன், படி ஏறி இருப்பேன். ஏற்கனவே என் உடம்பு பாடி, இதில் வேறு முட்டு தேய ஏறணுமா அப்படின்னு ஏறி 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 ஃபோட்டோ கொடுக்கும்போது ஆர்என் சார்ட்டு போய் அப்பா என்னை பார்த்தாலே கேட்பாங்க, ப்ரொடியூசர் கூட இருக்குது, ப்ரொடியூசர் எனக்கா மனசுக்குள்ளே இருக்கும், இத்தனை கோடிகளை பார்த்துட்டு ஒரு பட்டா எடுக்க முடியலையேன்னு வெறுத்தனம் இருக்கும். இருந்தாலும் நடிப்பு நடிப்பு நடிப்புன்னு ஓடினதுனால சார் வந்து ஒரு நாள் கொடுத்தாங்க திடீர்னு. சார் என்ன சார் மறுபடியும் செகண்ட் ரவுண்டா 100 படம் ஒரு நாள்? இல்லை இல்லை, உங்களை பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நித்யானந்தா ஸ்டைலில் ஒரு ஒரே நாள் அந்த அந்த கேமரா இருக்கட்டும், இந்த ஒரு செம்ம கேமரா அவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னா இந்த படத்தில், இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணி, எதில் ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதாவது அசிஸ்டண்டாக இருந்தீங்க நீங்கள் பெரிய. ஸோ அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ கேமரா, டைம் இல்லை, அன்றைக்கி டேட் இல்லை. ஒரு நாளைக்கு 4 படம் சூழ்நிலை ஆகி போகுது. இப்போ காலையில் போய் இன்றைக்கி 2 ஆடியோ இருந்துச்சு. நேற்று நைட்டு ஷூட்டிங், ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து இங்கே வர்றேன், நைட்டு 2 மணிக்கு தூங்குறேன், 7 மணிக்கு first audio launch, second audio launch. அந்த மாதிரி சினிமா காலகட்டங்களும் அந்த நேரம் வரும்போது டேக் ஆஃப் பண்ணிக்கிட்டே போகும்போது அந்த படத்தில் அந்த சீன் எடுத்தால் பாருங்க டைரக்டரு, அவ்வளோ பிரமாதம். Sir, media sir, already trailer cut வந்து மக்கள்கிட்ட ஏகப்பட்ட பாராட்டு கொண்டு சேர்த்துட்டீங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் 7G trailer கட்டு தான், ட்ரெய்லர் கட்டுன்னு தானே சொல்லுவோம். Trailer very successful. நானும் என் போகிற இடத்துலலாம் கேட்கறது, ஸ்டேட்டஸில் வைக்கிறது, ட்ரெய்லர் நல்லபடியாக சூப்பராக கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. 7G rainbow colony மாதிரி இந்த படத்தையும் எல்லாருமே பார்ட் 2 கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க, ஸோ 7G rainbow 2வா அப்படின்னாங்க. அது மாதிரி இந்த 7Gங்கிற சென்டிமெண்ட்டு அவ்வளோ அருமையான சென்டிமெண்ட்டு. அதை மறுபடியும் நீங்கள் எழுதி சின்ன சின்ன படங்கள் இன்னும் கொஞ்ச நாள் தான். இப்போ காலையில் வந்து ஒரு பில்டர் 10 கோடி 15 கோடி போட்டு எடுக்கிறாரு. ஒரிஜினல் சினிமா பிஸ்னஸ் மேனுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த இண்டஸ்ட்ரி 10 துறையில் இங்கே ஓடிடி வந்தாச்சு, சேனல்.
பையனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து, டேய் தம்பி யாரா, டே ஏந்திரா, டே எங்களா இருக்கான், அவனுக்கு அவசியம் பொண்ணு ஏதாவது பாருங்க.
ஏன்னா ரொம்ப நாளாக நானும் பல பேர்கிட்ட சொல்லி சொல்லி பார்க்குறேன்ப்பா, என்னென்னா நீங்களாம் ஒரு சமூகத்துக்கு ரொம்ப நன்மை பண்ணுற பத்திரிகையாளர்கள். இந்த வேலையை நீங்கள் பண்ணி தந்தால், அது நல்ல பையனுக்கு பண்ணி தந்தால் அது நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான பையன், நம்பி பொண்ணு கொடுக்கலாம். இந்த படமும் வெற்றி அடையணும், அவனுடைய வாழ்க்கையும் ஒரு நல்ல பொண்ணு கிடைச்சி வெற்றி அடையணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது இந்த பாப்பா, என்னடா அது காதல், அதாவது காதலிப்பா. கேமராமேன்லாம் நல்லா யாராவது காதலிச்சிருவாங்க ஹீரோயின்களை பார்த்து, அது அந்த வேலையாவது நீ பார்க்கலாம்பா. அதான் இல்லைடா, இதெல்லாம் ஒரு சின்ன ஐடியா தானே. இப்போ அதான் ஒரு கதை இருக்கு. அது என்னன்னா, ஒருத்தவனுக்கு வந்து ஒரு ஆவி பேச ஆரம்பிச்சிடும். அவன் எதுக்கு போனாலும் ஒரு ரோட்டில் போனான்னா, டே போகாதடா, அங்கே ஒரு கார் வந்து மோதிடணும். அதே மாதிரி போக மாட்டான், கார் வந்து ஒருத்தனை மோதிடும். அதே மாதிரி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பான், ஏதோ அங்கே போகாதையா, அந்த வீடு இடிஞ்சு விழுதுன்னு ஒரு ஆவி சொல்லும். அதே மாதிரி அந்த வீடு இடிஞ்சு விழுந்துடும். இப்படி எங்கே போனாலும் அவனுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு ஆவி அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது ஒரு வருஷமா சொன்னோன்னே பல ஆபத்துக்குலேருந்து அவன் தப்பிச்சுக்கிட்டே வருவான். ஒரு இடத்துல அந்த ஆவி ஒன்று சொல்ல போவோம், நிறுத்துன்னுவான். உன் வேலையை பாரு, நான் பார்த்துக்கிறேன்வான். உடனே அந்த ஆவி சொன்னோம், டேய் இவ்வளோ நாளும் உனக்கு நல்லது தான்டா சொன்னேன், ஏன்டா என்னை திட்டுறோன்னா, எல்லாம் டெய்லி நடக்கிறது கெட்டதெல்லாம் நீ சொல்லிட்டு இருக்க, ஒரு நாள் கல்யாணம் நடந்தது எனக்கு, அப்ப நீ சொல்லவே இல்லையே, இது ஒரு பெரிய ஆபத்துன்ட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி நினைக்காதடா, பல பேருக்கு நல்லா தான் இருக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய ஹீரோயின், அது இப்போ பாருங்க, எங்க டீம்ல இது ஒரே ஒரு பொண்ணு தான். இதை வச்சு தான் நாங்கள் காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கு. ஏன்னு கேள்ல, இந்த பொண்ணு இல்லைன்னா யாரும் ஸ்டில்லு பேப்பரில் போட மாட்டீங்க. அதனாலேயே சொன்னேம்மா, எல்லா போட்டாலும் நீ வந்துருமா, எங்கள் முகத்தெல்லாம் போட மாட்டாங்க, ஏன்னா பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுக்காகவே அந்த பொண்ணு இன்னைக்கு பெரிய மனசோட இங்கே வந்து எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. அப்படியா, அதனால அவங்களுக்கு நன்றி. அடுத்து வந்து டான், எங்கள் டானு எடிட்ரு. நான் டான் போஸ்கோ பார்க்கும்போதெல்லாம் இவர் எடிட்டராக ஒரு ஹீரோவானே பார்ப்பேன். அப்படி வந்து காஸ்டியூம்லையும் தன் சிரிப்பாலையும் தன்னுடைய அணுகுமுறையாலையும் எங்கள் அத்தனை பேரையும் ஆட்கொள்கிற ஒரு சிறந்த ஒரு தம்பி தான் டான் போஸ்கோ. இந்த படத்தினுடைய ஹாரர் மூவிக்கு எப்போதுமே எடிட்டிங் வந்து ரொம்ப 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 அவசியம். தேவையான இடத்துல சைலன்ஸுக்கு இடம் கொடுக்கணும், தேவையான இடத்துல ஷார்ப் கட் பண்ணணும். அப்படி சிறந்த முறையில் எடிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம அடுத்தது செல்வா, உங்களுக்கு தெரியும், பிஆர்ஓ. அதாவது இந்த இந்த பிரசாத்தை வந்து நீங்கள் ஒரு ஏடம் தோட்டம் மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேரும் ஒரு உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், அடுத்து ஒரு ஒரு நல்ல, அதாவது எப்படி கிஷ்கிந்தா மாதிரி, ராமாயணத்தில் வர்ற கிஷ்கிந்தா மாதிரி மிகச்சிறந்த முறையில் இந்த பிரசாத் இருக்கிறதுக்கு காரணமே வந்து அண்ணன் நிகில் முருகன் தான். அவர் தான் வந்து இதை போராடி இந்த இடத்த வாங்கி தந்தார் உங்களுக்கு. உண்மையாலுமே ஒவ்வொரு பத்திரிகையாளர் மட்டும் நானும் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன் நிகில் முருகனுக்கு. ஏன்னா இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்த நிகில் முருகன் தான் இதை ஏற்படுத்தி தந்தார். நாங்கள் ஓனர்கிட்ட 15 தடவை பேசி, அதனால் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிப்போம். அடுத்தது தம்பி டான்ஸ் மாஸ்டரு கொரியோகிராஃப் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பேய்கள் ஆட்டம் என்றது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாமி ஆட்டமும் பேய் ஆட்டமும் ஏறக்குறைய ஒன்று தான். ஏன்னா வந்து சாமி கோயில் எல்லாமே கோயிலுக்குள்ளவும் பேய்களினுடைய கோயில்களாக இருக்கின்ற இடுகாடு வந்து ஊருக்கு வெளியிலையும் இருக்கும். ரெண்டுமே நம்ம பார்த்தது கிடையாது. பட் இருந்தாலும் படத்தில் அவங்க ரெண்டு பேருமே நமக்கு மிகச்சிறந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேய்களும் சாமிகளும். அண்ணன் சுந்தர் சி சொல்லுவார், நான் வந்து ஒரு 35 வருஷம் சினிமாவில் இருக்கேன்னா என்னை ஹீரோ ஏமாற்றிருக்காங்க, என்னை சினிமாவில் பேய்கள் ஏமாற்றியதே இல்லைன்னு சுந்தர் சி சொல்லுவார். அதே போல் இந்த படமும் இந்த டீமுக்கும் அண்ணன் ப்ரொடியூசருக்கும் அண்ணா இது ஃபண்டு பண்ணிக்காரு. யாரு அண்ணன் இவர் ஃபண்டு கொடுத்துருக்காரு நமக்கு. அவருக்கும் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த பேய் படம் வந்து உங்கள் எல்லாத்தையும் மகிழ்ச்சிப்படுத்தி எங்களுக்கும் திருப்தியை கொடுக்கும், அதாவது பொருளாதார ரீதியாகவும் திருப்தி கொடுக்கும்ட்டு எங்களை நாங்களே வாழ்த்தி.